ஹாய், இந்த வீடியோவில் நம்ம இரா.மீனாட்சி அவர்கள் பற்றியும் சி.மணி அவர்கள் பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். இப்போ மீனாட்சி அவர்கள் பற்றி வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு இறப்புலாம் ஒன்றும் அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை. பட் வேணுன்னா நீங்கள் வெப்சைட்டில் ஒன் டைம் பார்த்துக்கலாம். நிறைய விருதுகள் வந்து இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுது எழுபதுகளில் எழுத தொடங்கி நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனைப்புல், உதயநகரில் இருந்து கொடி விளக்கு உள்ளிட்ட பல கவிதை தொகுப்புகளை படைத்துள்ளார். இந்த எழுபதுகளில் எழுத தொடங்கின்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. சீசு செல்லப்பா அவர்கள் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். சீசு செல்லப்பா அப்படின்னாவே எழுத்து அப்படின்ற இதழை வந்து நடத்தியவர். அந்த இதில் தான் தொடங்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த புது கவிதையினுடைய அந்த கவிஞர்கள் நிறைய பேர் வந்து எழுத்து அப்படின்ற அந்த இதழில் வந்து நிறைய கவிதைகளையும் கட்டுரைகளையும் வந்து எழுதியிருக்காங்க. அதில் இவங்களும் அந்த இதழில் இவங்களும் எழுதியிருக்காங்க. இரா.மீனாட்சி அவர்கள் வந்து அப்போ எழுத தொடங்கி இன்னும் வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இவர் பாண்டிச்சேரியில் உள்ள ஆரோவிலில் ஆரோவில் அப்படின்ற இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆசிரிய பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவர். கொடி விளக்கு அப்படின்ற அந்த நூல் இப்போ கொஷின்ல வந்து என்னன்னு கேட்பாங்கன்னா, இந்த பிள்ளைக்கூடம் அப்படின்ற இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய நூல் அமைந்துள்ள அமைந்துள்ள நூலை எழுதியவர் யாருன்னு கூட கேட்கலாம். ஸோ கொடி விளக்கு அப்படின்ற நூ நூலில் பிள்ளைக்கூடம், கொடி விளக்கு அப்படின்றதுல பிள்ளைக்கூடம் அப்படின்ற தலைப்பில் இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கு. இதை எழுதியவர் மீனாட்சி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி உதயநகரிலிருந்து அப்படின்ற இந்த நூலுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் வளர்ச்சித்துறைக்கான சிறந்த நூல், தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூல் அப்படின்ற விருது வந்து இந்த உதயநகரிலிருந்து அப்படின்ற இந்த நூலுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கவிக்கோ விருது கூட இவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ விருதுகள் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் ஒன் டைம் வந்து ஃபுல்லாக ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்து சி.மணி அவர்கள். சி.மணி அவர்களினுடைய பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிறந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து இறந்திருக்காரு. பிறந்த ஊர் சேலம் மாவட்டத்தில் வந்து பிறந்திருக்காரு. இவரும் வந்து பார்த்திங்கன்னா எழுத்து அப்படின்ற அந்த இதழில் வந்து தொடர்ந்து பணியாற்றியிருக்காரு. பாருங்க, இடையீடு கவிதை சி.மணி, சி.மணி அதாவது பழனிசாமி, சி பழனிசாமி அதுதான் வந்து மணின்னு சொல்லி அழைக்கிறோம். சி மணியின் இதுவரை என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த இடையீடு கவிதை அப்படின்றது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா இதுவரை, இந்த இடையீடு அப்படின்னு ஒரு அந்த கவிதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடையீடு கவிதை இதுவரை அப்படின்ற அந்த தொகுப்பில் வந்து அமைஞ்சிருக்கு. இக்கவிதை குறியீடுகளை கொண்டு அமைந்தது. அதனால் பன்முக பொருள் கொண்டது. இக்கவிதை கவிஞரின் கவிதை சார்ந்த எண்ணம், அதனை வெளிப்படுத்தும் வண்ணம், எழுதப்பட்ட கவிதையை உள்வாங்கும் வாசகனை வாசகனினுடைய மனநிலை போன்றவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது. இப்போ கொஷின்ல எப்படி எப்படி வந்து கேட்பாங்க அப்படின்னா, குறியீடுகளை கொண்டு கவிதை எழுதியவர் யாருன்னு கூட கேட்கலாம். சி மணி அவர்கள். ஓகேங்களா? சி மணியினுடைய அவரினுடைய இயற்பெயர் பழனிசாமி. ஸோ குறியீடுகளை கொண்டு கவிதையை அமைத்தவர் சி மணி அவர்கள். அதனால் இது பன்முக பொருள் கொண்டது கவிதை. இந்த கவிதை வந்து பார்த்திங்கன்னா எண்ணம், வெளிப்படுத்தக்கூடிய வண்ணம், எழுதப்பட்ட கவிதையை உள்வாங்கும் வாசகனினுடைய மனநிலை, நாம் படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய மனநிலை, இது எல்லாத்தையும் குறியீடாக குறிப்பு குறியீடாக வந்து குறிப்பிடுறாங்க. அதுதான் இந்த இதுவரை அப்படின்ற தொகுப்பில் அமைந்த இடையீடு கவிதை. அடுத்து இதுக்கப்புறம் வர பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் எழுத்து இதழில் இவரின் கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்தன. எழுத்து இதழில் இவருடைய கவிதைகள் வந்து எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுல இருந்து. இவர் நடை என்னும் சிற்றிதழையும் நடத்தியவர். ஸோ நடைன்னு சொன்னால் சி மணி அவர்கள், எழுத்துன்னு சொன்னால் சி சு செல்லப்பா. ஆனால் மீனாட்சி அவர்களாக இருக்கட்டும், சி மணி அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து எழுத்து இதழில் வந்து கவிதைகளை வந்து தொடர்ந்து போட்டிருக்காங்க. இவர் படைத்த இலக்கணம் பற்றிய யாப்பும் கவிதையும் என்னும் நூலும் வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகிய கவிதை கவிதை தொகுப்புகளும் குறிப்பிடத்தக்கவை. ஸோ வந்து இலக்கணத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா யாப் யாப்பும் கவிதையும் அப்படின்ற நூலில் எழுதியிருக்காரு. வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, இதெல்லாம் வந்து அவருடைய கவிதை தொகுப்புகள். ஆங்கில பேராசிரியரான இவர் தாவோ தேஜிங் தாவோ தேஜிங் அப்படின்ற சீன மெய் மெய்யியல் நூலை தமிழில் மெலி மொழிபெயர்த்துள்ளார். ஸோ வந்து இவர் வந்து சி மணின்றவர் வந்து யார்? ஒரு ஆங்கில பேராசிரியர். இவர் ஒரு ஆங்கில பேராசிரியர் இந்த அளவுக்கு வந்து கவிதைகளை வந்து எழுதியிருக்காரு. தாவோ தே ஜிங் அப்படின்ற சீன மெய்யியல் நூல், சீன மெய்யியல் நூலில் எதில் மொழிபெயர்த்திருக்காரு? தமிழில். ஸோ கொஷினில் எப்படி கேட்கலாம்? தாவோ தே ஜிங் அப்படின்றது எந்த மொழி நூல்னு கேட்கலாம். இல்லைன்னா எந்த மொழி எந் எந்த நூல், எந்த சீன மொழி நூலை சி மணி அவர்கள் மொழிபெயர்த்துள்ளார், தமிழில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ தாவோ தேஜிங் இவர் வந்து ஒரு ஆங்கில பேராசிரியர். இவர் புது கவிதையில் அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தியவர். புது கவிதையில் அங்க அங்கதத்தை வந்து மிகுதியாக பயன்படுத்தியவர். இருத்தலின் வெறுமையை சிரிப்பும் கசப்புமாக சொன்னவர். இருத்தல், அந்த இரு இருப்பை வந்து பார்த்திங்கன்னா சிரிப்பு கச சிரிப்பாகவும் கசப்பா கசப்புமா சொன்னவர். விளக்கு விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். இந்த விளக்கு விருது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கிய விருது. இல இந்த விளக்கு விருது அப்படின்றது ஒரு இலக்கிய விருது. இது வந்து கிடைத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த இலக்கிய இலக்கிய விருது வந்து கிடைத்தது. அடுத்தது அது மட்டும் இல்லாமல் கருணாநிதி பொற்கிளி விருது அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்குறாரு, அதையும் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ் பல்கலைக்கழக விருது ரெண்டு டைம் வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல ஒன்று.
அடுத்து ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது, இந்த விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு. இவருடைய புனைப்பெயர்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மா வே மாலி செல்வம் அப்படின்றது இவரினுடைய புனைப்பெயர்கள். இந்த புனைப்பெயர்களில் தான் வந்து என்ன பண்ணார், கவிதைகள் எல்லாம் வந்து எழுதியிருக்காரு. வே மாலி செல்வம் அப்படின்ற புனைப்பெயர்களில் எழுதியிருக்காரு. இவர் எழுதிய சிற்றிதழ் எது அப்படின்னா நடத்திய இவர் நடத்திய சிற்றிதழ் வந்து நடை. ஆனால் எழுத்துன்ற இதழில் எப்போலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுல இருந்தே கவிதைகள் எழுத தொடங்கிட்டார். இதில் முக்கியமான கொஷின் பார்த்தீங்கன்னா குறியீடுகளை கொண்டு அமைந்த கவிதை தொகுப்பு எதுனா இதுவரை அப்படின்ற தொகுப்பில் இடையீடு அப்படின்ற அந்த கவிதை தான் குறியீடுகளை கொண்டு குறியீடாக கொண்டு மனநிலையை கூட குறியீடாக கொண்டு இருக்க இருக்கக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த கவிஞர்கள் வந்து பார்க்கலாம். Thank you.